ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வேதாந்த தேசிகர் அந்த பிராமண பையனுக்கு கல்யாணத்துக்கு பணம் இல்லைன்னு சொல்லவே தேசிகர் அவருக்காக நம்ம பெருந்தேவி தாயாரை சேவிக்க வராரு. அவருக்கு வந்து பெருந்தேவி சுவாமி தாயார் வைபவத்தை எப்படி போட்டுறதுன்னு சுத்தமாக தெரியல. அவர் சொல்லியிருக்கிறார், எனக்கு உன்னை புகழற ஞானம் இல்லை அப்படின்னு நினச்ச அவர் அப்போ புரிஞ்சுட்டார், மகாலட்சுமியோட கடைக்கண் பார்வை கிடச்சிடுத்தோன்னா அதுக்கப்புறம் எதுக்கு பயப்படணும், அம்மா உன் பார்வை எனக்கு கிடச்சிடுத்துமா, இனிமேல்ட்டு உன்னை பற்றி சொல்கிறதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை அப்படிங்கிறத மேற்கொண்டு ஸ்லோகத்தை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. மூணாவது ஸ்லோகத்துலேயே இவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னு சொன்னால், எனக்கு இனிமேல்ட்டு பெரும் புகழ் வரப்போகிறதுமா, ஏன்னா உன்னை சோஸ்திரம் பண்ண அத்தனை பேருமே பெருந்த புகழ் அடைஞ்சு இன்றைக்கி இந்திரன்லேருந்து ஆதிசங்கரர்லேருந்து வேதாந்த தேசிகர்லேருந்து அவரே தான் எல்லாரும் புகழாக இருக்கும் பொழுது அவரே சொல்லிட்டார். 16 ஸ்லோகத்தில் கொட்டுன்றதை மூணாவது ஸ்லோகத்திலே சொல்லிட்டார். அதனால் எனக்கு எந்த கவலையும் இல்லைம்மா அப்படிங்கிறதோட நாலாவது ஸ்லோகத்துக்கு அவர் கிளம்புறாரு. இந்த ஸ்லோகம் தியானம் கை கொடுமா. ஏன்னா தியானங்கள் பண்ண பண்ண தான் பாவங்கள் அகலும் அப்படின்ட்டுருக்கு. தியானம் பண்ணுறது சாமானியமான விஷயம் இல்லை. கண்ணை மூடும்பொழுது தான் 1008 விசாரம், வேதனை, என்னென்ன பண்ணணும், மறந்தது மறந்து போகாதது எல்லாமே நினைவுக்கு வந்து தியானம் பண்ண முடியாத ஆகும். அதுதான் கலியுகத்தோட ஒரு பவர். அதெல்லாம் மீறி தியானம் பண்ணணுமா, அந்த தியான சித்தியும் அம்பாள் தான் தரணும் அப்படிங்கிறதோட இந்த ஸ்லோகத்தில்
यत्सङ्कल्पात् भवति कमले यत्र देहिन्यमीषां जन्मस्तेम प्रलयरसना जङ्गमा जङ्गमानां तत्कल्याणं किमपि अभिनां एकलक्ष्यसमाधौ पूर्णं तेजस्फुरति भवति பாதசாட்சாரசாங்கம்.
பெஸ்ட் இது பெருமாளை பற்றி சொல்கிறது. பெருமாள் எப்படி அப்படின்னு பண்ணால் தன் சங்கல்பத்தினால தான் உலகத்தை படைக்கிறார். அவருக்கு உலகமே சரீரம், அவர் ஆத்மாவாக இருக்கார். அதுக்கு எல்லாத்துக்கும் அவர் ஆத்மா தான். உலகத்தில் இருக்கிற அத்தனை அசையும் பொருள், அசையாத பொருள், அதான் ஜங்கமா ஜங்கமானா எல்லாருக்கும் அசையும் அசையாத பொருள்களுக்கெல்லாம் அவரே ஆத்மாவாக இருந்து எல்லாரையும் காக்கிறார் அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? தத் கல்யாணம் அப்படின்னா எல்லாருக்கும் மங்களமயமானவர் அவர், அழகானவர். ஒன்று இருந்தால் இருக்காது பாருங்க, எல்லாருக்குமே ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காது. அழகாக இருப்பாள், ஆனால் வாயில் நல்ல வார்த்தையே வராது. அழகாகவும் இருப்பாள், நன்னாவும் பேசுவாள், ஆனால் காரியத்துக்கு ஒன்றும் ஆக மாட்டா, ஒன்றும் வேலை பண்ண மாட்டா. அப்படி கிடையாதான். அழகாகவும் இருப்பார், மங்களமாகவும் இருப்பார். கூப்பிட்டா உடனே ஓடி வந்து நமக்கு உபகாரம் பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் சொல்லி காமிச்சா எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லிடுவார், நான் தான் பண்ண, நான் தான் இது, அதுவும் பண்ண மாட்டாராம். சைலண்ட்டாக இருப்பார். நம்மளா சொன்னால் தான் உண்டு, எனக்கு பெருமாள் தான் ஹெல்ப் பண்ணார் அப்படின்னு நம்ம சொல்கிற வரலையும் அவர் சொல்ல மாட்டாராம். இந்த மாதிரி மங்களமானவர், அழகானவர், இப்பேற்பட்ட அது மட்டும் கிடையாது. இதில் என்னென்னா, இப்போது மேக லட்சியம் சமாதௌ, சமாதி நிலைமையில் ஒரு சில பேர் வந்து பெருமாளை தியானம் பண்ணுவா. அனன்ய சிந்தை இல்லாத அப்படியே தியானம் பண்ணிகிட்டே இருப்பாள். அவளுக்கு நிஜமே தியானம் சித்தி ஆகிடும். பெரிய பெரிய நம்மாழ்வார் மாதிரி பெரிய ஒரு மகனியர்களுக்கு வந்து தியானம் நிறைய பேர் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். தியானத்தில் உட்காண்டா ஒன்றுமே தெரியாது. நம்ம ரமண மகரிஷி இவரை விட சொல்லணுமா, தியானம்னா அப்படியே தியானம். அதே மாதிரி ஞானானந்த சுவாமிகள் இவாள் 500 500 வருஷமாக தியானத்தில் இருந்தாளாம். நமக்கு ஆச்சரியமாக இருக்கும் கேட்கறது. அப்பேற்பட்டவாளையும் காப்பாற்றுறவர் நம்ம பெருமாளாம். ஏன்னா தியானத்தில் இருக்கும்போது அவளுக்கு ஒன்றுமே புரியாது, சுற்றி என்ன நடக்கிறது, மிருகங்கள் கடிக்கிறதா ஒன்றுமே தெரியாது அவளுக்கு. அந்த அப்பேற்பட்டவளையும் பெருமாள் ரொம்ப காக்கறாராம். தியானம் பண்ணுறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ பண்ணுறவாள் அவர் ரொம்ப தன்னை அறியாத பெருமாளோட ஒரு அழகுலேயே நிலைச்சி போன தியானத்தை சமாதி நிலையாக ஆயிடுவாவா, சமாதி மாதிரி ஆயிடுவா, அசைவு இல்லாத ஆயிடுவா. அவளே பெருமாள் காப்பாத்துறாராம். இப்படிலாம் பெருமாளுக்கு பெருமை இருக்கே, அந்த பெருமாள் எங்கே இருக்காரு, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா கண்டுபிடிச்சிடலாமா. எப்படியா அப்படின்னா, அம்மா நீ காலில் வந்து இந்த செம்பஞ்சி குழம்புன்னு சொல்லுவா, அதுக்கு இப்போ அல்தான்னு சொல்கிறா தெரியுமா, காலில் மருதாணி போடுறதுக்கு. அது என்ன பண்ணுமா, அது பெருமாள் மாரில் கரையாக படிஞ்சிருக்குமா. ஏன்னா இவன் வந்து போட்டுருப்பாள் எப்போவும், அதான் மங்களகரமான விஷயம், மருதாணி அல்தா டான்ஸ் ஆடுறவாலாம் போட்டுவா. இன்றைக்குமே மருதாணியெல்லாம் பூசின்னு மங்களகரமாக இருக்கிறத நம்ம மங்களாம்பிகா. அவள் ஏறி உக்காந்து பெருமாள் மாரில் கரையை உண்டாக்கி, அவர் மாரில் பார்த்தீங்கன்னா கரை இருக்குமா, அந்த செம்பஞ்சி குழம்பு அந்த அல்தாவோட கரை இருக்குமா. அது அப்படியே பெருமாள்கிட்ட உட்காந்து உட்காந்து அப்படியே கரை இருக்கும்போது அந்த கரையை பார்த்து கண்டுபிடிச்சிடலாமா, அந்த கரை இருக்கிறவர் நாராயணர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கரையினால தான் நாராயணனே இத்தனை வேஷனம் பண்ணுறாரு இல்லையா. சத்திய சங்கல்பர் உலகத்தை படைக்கிறாரு, எல்லாருக்கிட்டையும் படைக்கிறாரு, அசையும் அசையா சுத்தம் அவர் தான் காக்கிறாரு, மங்களமானவர், அழகானவர், சமாதி நிலையில் இருக்கிற யோகிகளை காப்பாற்றுறவர். இத்தனை பார்த்தவருக்கு ஐடென்டிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, அந்த மாரில் வக்ஷஸ்தலத்தில் அம்பாலோட அந்த அல்தா அப்படின்னு போடுற இந்த செம்மஞ்சி குழம்பு ஒரு அடையாளமாக இருக்குமா, அதுதான் அடையாளமா அப்படிங்கிறத தாயாரை வச்சு தான் பெருமாளுக்கு அடையாளம். இன்ஷார்ட் அந்த பெருமாள் இவ்வேற்பட்ட வைபவமாக இருந்தால் கூட தாயாரை வச்சு தான் அவரோட வைபவமாக அப்படின்றது வேதாந்த தேசிகர் அழகாக உருகி நமக்கு சொல்லியிருக்காரு. அடுத்த ஸ்லோகத்தில் என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வழக்கம் போல் நீங்கள் கீழே ஜெய மகாலட்சுமி, மகாலட்சுமி நமக ஏதாவது எழுதுங்க. வழக்கம் போல் எல்லாருக்கும் பாஸ் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.